குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி இரண்டு. நாமதாரகன் சித்தமுனி பாதங்களை வணங்கி கைகளை கூப்பி, சுவாமி, குரு சரித்திரத்தை கேட்பதனால் என்னுள் குரு பக்தி பெருகிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இதற்கு பின்பு என்ன நடந்தது என்று கூறுங்கள் என வேண்டினான். நாமதாரகா, உனக்கு குருவின் கிருபை கிடைத்தது. குருவின் கதையை சொல்வதனால் எனக்கு புண்ணியம் கிடைத்தது. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் கந்தர்வ நகரத்தின் சங்கமத்தில் மறைமுகமாக இருந்தார். அங்கு பீமா அமரஜ என்ற இரு நதிகள் சங்கமமாகி வடக்கு திசையாக செல்கின்றன. இரண்டு நதிகள் சங்கமமாகின்றதால் அது பெருந்தலமாகிறது. அங்கு ஒரு அத்திமரம் இருக்கின்றது. ஆகையால் அது பிரயாகைக்கு சமமானது. அங்கே பெரும் மகிமையுடைய எட்டு தீர்த்தங்கள் இருக்கின்றன. எல்லா தீர்த்தங்களும் சுவாமியின் பாதங்களில் இருந்தாலும் மறைந்திருந்த அந்த இடத்தின் மகிமையை எல்லோருக்கும் தெரியப்படுத்தவே சுவாமி அங்கு வந்து இருக்கலானார். அவர் சங்கமம் அருகிலுள்ள காட்டில் வசித்து அருகிலுள்ள கந்தர்வபுரத்திற்கு பிக்ஷைக்கு போய்க் கொண்டிருந்தார். அந்த கிராமத்தில் வேத பண்டிதர்களான நூறு பிராமண குடும்பங்கள் இருந்தன. அவர்களில் ஏழை பிராமணர் ஒருவர் இருந்தார். அவர்களுக்கு வயதான மலட்டு எருமை இருந்தது. அதை மண் மணல் முதலியவை எடுத்து செல்லும் வண்டிக்காக வாடகைக்கு கூட்டிச் செல்வார்கள். அந்த பிராமணர் அந்த எருமையினால் வரும் வாடகை பணத்தாலும் பிச்சை செய்தும் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் அதிகமாக இந்த ஏழை பிராமணர் வீட்டிற்கு பிச்சைக்கு போவார். இதை பார்த்த செல்வந்தர்களான பிராமணர்கள், நாம் இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஏன் சுவாமி அவர்கள் அந்த ஏழை வீட்டிற்கு பிச்சைக்காக போகிறார்? அங்கே அவருக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று விமர்சிக்கலானார்கள். குருமார்கள் தன்னை பயபக்தியுடன் சேவிப்பவர்களின் நலனை கருதி அவர்களின் வீடுகளுக்கு பிக்ஷைக்காக செல்வார்கள். பக்தி இல்லாதவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் அங்கு செல்ல மாட்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஏழை விதுரர் வீட்டிற்கு விருந்தாளியாக சென்றாரே தவிர அவரை அழைத்த துரியோதனனின் மாளிகைக்கு செல்லவில்லையே. குரு அவர்கள் நினைத்தால் ஒரு நொடியில் ஏழையை பணக்காரராக மாற்றிவிடுவார். பிரம்மா எழுதியதை கூட மாற்ற வல்லமை வாய்ந்தவர் குரு மட்டுமே.
அதிக வெப்ப காலமான வைகாசி மாத மத்தியான வேளையில் ஸ்ரீகுரு அவர்கள் அந்த ஏழை பிராமணர் வீட்டிற்கு சென்று பிக்ஷை கேட்டார். சுவாமியை பார்த்து அந்த பெண்மணி, சுவாமி, என் கணவர் ஊருக்குள் பிக்ஷைக்காக சென்றிருக்கிறார். அவர் வரும் வரை இந்த ஆசனத்தில் சற்று உட்காருங்கள் என்று பணிவுடன் வேண்டி ஒரு மனையை போட்டாள். அவர் அந்த மனையில் உட்கார்ந்து, அம்மா, உன் கணவர் வரும் வரை என்னால் காத்திருக்க முடியாது. இதோ இங்கு கட்டி வைத்திருக்கும் எருமையிடமிருந்து பாலை கறந்து கொடுத்தால் அதை குடித்துவிட்டு செல்கிறேன் என்றார். அப்பொழுது அவள், சுவாமி, இந்த எருமை பிறந்ததிலிருந்தே மலடாக இருந்தது. இதை நாங்கள் வண்டிகளுக்கு கட்டிச் செல்ல வாடகைக்கு கொடுத்து அதிலிருந்து வரும் பணத்தில் வாழ்கிறோம். இப்பொழுது அதற்கும் வயதாகி பல்லும் முதிர்ந்து விட்டது. இன்று அதை யாரும் வாடகைக்கு கூட்டிச் செல்லவில்லை என்று கூறினாள். அதற்கு சுவாமி அவர்கள், ஏன் நீங்கள் வீணாக பேசுகிறீர்கள்? அந்த எருமை பால் கொடுக்கும், கறந்து பாருங்கள் என்றார். அவள் நேரில் உண்மை தெரியும் என்று நினைத்து அந்த பெண்மணி ஒரு பாத்திரத்தை எடுத்து வந்து எருமையிடம் பால் கறக்கலானாள். ஆச்சரியம், அதிசயம்! அந்த மலட்டு எருமை இரண்டு பாத்திரங்கள் நிறைய பாலை கொடுத்தது. அதை பார்த்த அந்த இல்லத்தரசி, வந்தவர் சாட்சாத் அந்த மகேசனே தவிர வேறு யாரும் இல்லை என்று நினைத்து சுவாமியை வணங்கி பாலை காய்ச்சி சுவாமிக்கு கொடுத்தாள். பாலை குடித்துவிட்டு சந்தோஷமடைந்து, அம்மா, நீங்கள் எல்லா செல்வங்களையும் பெற்று பிள்ளை பேரர்களுடன் சுகமாக வாழ்வீர்கள் என்று ஆசீர்வதித்து சங்கமத்திற்கு சென்று விட்டார். பிறகு வீட்டிற்கு திரும்பிய கணவரிடம் இங்கு நடந்ததையெல்லாம் சொன்னாள். அதை கேட்ட அவர் மனைவியுடன் சங்கமத்தில் அத்தி மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த குருமூர்த்தியிடம் சென்று வணங்கி பூஜை செய்தார்கள். பிறகு அவர்கள் சுவாமி அருளினால் எல்லா செல்வங்களையும் பெற்று சுகமாக வாழ்ந்தார்கள். ஆகையால் நாமதாரகா, குருவின் அருளை பெற்றவர்கள் எப்பொழுதும் சுகமாக வாழ்வார்கள் என்று சித்தமுனி கூறினார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.